நீதிமொழிகள் 16:3. உன் செய்கைகளை கர்த்தருக்கு ஒப்புவி, அப்பொழுது உன் யோசனைகள் உறுதிப்படும். சாரோன், இங்க வாங்க.
என்னப்பா?
சாரோன், முதல்ல வந்து நீ செய்ய போகிற காரியத்தை என்கிட்ட சொல்லுவேன், நானும் சில ஆலோசனை எல்லாம் கொடுப்பேன். ஆனா இப்போ வர வர நீ எதுவுமே சொல்றது இல்லையே, ஏன் சாரோன்?
ஒவ்வொரு விஷயத்துக்கும் உங்ககிட்ட வந்து கேட்டு உங்களை தொந்தரவு பண்ண வேண்டாம்னு நினைச்சேன்ப்பா.
சாரோன், இது வந்து நீ தொந்தரவா நினைக்க கூடாது. நீ வந்து சில விஷயங்களை சொன்னாதான் நீ என்ன செஞ்சிட்டு இருக்கிறங்கிறது எனக்கும் தெரியும். நானும் என்னால முடிந்த ஆலோசனைகளை நான் உனக்கு சொல்லுவேன். அப்பொழுது உன் காரியங்கள் எல்லாம் சக்சஸா இருக்கும். சரியா?
சின்ன சின்ன விஷயம் தானே இதெல்லாம், உங்ககிட்ட எதுக்கு கேட்டுக்கிட்டு, நானே பண்ணிக்கலாம் அப்படின்னு நினைச்சேன்ப்பா.
சரி சாரோன், நீ வந்து சில விஷயங்களை என்கிட்ட சொல்லாட்டாலும் பரவாயில்ல, ஆனா சின்ன சின்ன விஷயமா இருந்தாலுமே நீ வந்து ஆண்டவர்கிட்ட சொல்லணும். நீதிமொழிகள் 16:3 சொல்லியிருக்கு, உன் செய்கைகளை கர்த்தருக்கு ஒப்புவி, அப்பொழுது உன் யோசனைகள் உறுதிப்படும். நீ உன்னுடைய செய்கைகளை ஆண்டவர்கிட்ட சொல்லி ஜெபிக்கணும். ஏன் அப்படின்னா ரெண்டு விஷயம். ஒண்ணு, உன் சுய புத்தி உனக்கு வந்துடும். ரெண்டாவது, உன் மேல உனக்கு நம்பிக்கை வந்துடும். வசனம் சொல்லுகிறது, உன் சுய புத்தி மேல் சாயாமல் அவர் மேல் நம்பிக்கையாயிருன்னு சொல்லியிருக்கு. அதனால எப்போதுமே நம்ம நம்பிக்கையெல்லாம் ஆண்டவர் மேல வைக்கணும். நம்ம நம்ம சித்தத்தை செய்யறதை விட தேவ சித்தத்தை நம்ம செய்யணும். ஏன்னா உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவி, அப்பொழுது அவர் உன் காரியங்களை வாய்க்க பண்ணுவார் அப்படின்னு சொல்லியிருக்கு. நம்முடைய காரியங்கள், நம்முடைய யோசனைகள், நம்முடைய திட்டங்கள் எல்லாம் வாய்க்க பண்ணுகிறது யாரு? கர்த்தர் தான். அதனால கர்த்தர் மேல் நம்பிக்கையா வச்சு உன் காரியத்தெல்லாம் ஆண்டவர்கிட்ட சொல்லு, அவர் உன் காரியங்களை வாய்க்க பண்ணுவார். சரியா? இன்னைக்கு நாமும் கூட பாருங்க, ரட்சிக்கப்பட்ட போது நம்ம ஆண்டவர்கிட்ட எல்லா காரியத்தையும் சொல்லி ஜெபிக்கிறோம். ஆனா கிறிஸ்துவுக்குள்ள வளர வளர சின்ன விஷயம் தானேன்னு நம்ம எதுவுமே ஆண்டவர்கிட்ட சொல்றது இல்லை. ஆனா நம்முடைய செய்கைகளை கர்த்தருக்கு ஒப்புவிக்கணும். இல்லைன்னா நம்ம சுய புத்தி நமக்குள்ள வந்து சுய புத்தியின்படி செய்ய ஆரம்பிச்சிருவோம். நம்பிக்கையெல்லாம் நம்ம மேல வைக்க ஆரம்பிச்சிருவோம். ஆண்டவர் மேல நம்பிக்கை வைக்கிறதை விட்டுருவோம். அதனால நம்முடைய செய்கைகளை ஆண்டவர்கிட்ட தெரியப்படுத்தி ஆண்டவர் நம்முடைய காரியங்கள் எல்லாம் வாய்க்க பண்ணுவதற்காக நம்ம ஆண்டவர்கிட்ட தெரியப்படுத்தணும். அப்பொழுதுதான் நம்முடைய யோசனைகள் உறுதிப்பட்டு நம்முடைய காரியங்கள் எல்லாம் கர்த்தர் வாய்க்க பண்ணுவார். சரிங்களா? இனிமேலாவது நீங்க செய்ய போகிற செயல்களை ஆண்டவர்கிட்ட சொல்லி ஜெபியுங்க. அவர் உங்கள் காரியங்களை வாய்க்க பண்ணுவார். உங்க லைஃப் ஒரு சக்சஸ்ஃபுல் லைஃபா இருக்கும். God bless you.